தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். வில்லுமாமிக வல்ல பொருளுக்கடியேன். விழிபொழில் கொன்றையார் விரமென்றற்கடியேன். அல்லிமென்முலையந்தரமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இதை மடிந்தவே நம்பி எரிப்பதற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். தலைமலிந்த சீர்தம்பி கண்ணப்பர்க்கும் அடியேன். கடவூரி கலயன் தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோல்வற்ற மோன கஞ்சன் சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புன்மங்கையானாயர்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திரபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாகைதல் மழுவினால் எரிந்த அம்மையானடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடே. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன். திருநம்பி குலசிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேர்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சாத்த மங்கை நீலத்தக்கர் நீலத்தக்கர்க்கும் அடியேன். அருநம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
ஒம்பரவாரிண்டு மணமால் மண மணமாதா மண மணம் நார மலரும் மதுமலர்தம் கொன்றையான் அடியார்க்கு பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காம அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் கருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்டவன் முறையாள் உமை பங்கன் கயலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வண்ணன் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்கடியேன். கா கொண்ட கொண்டை கடத்தி தறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணதா கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்டவே கூட்டல் தலங்கை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பொய்வடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிகழு ஊர்துஞ்சி புகழ் சேர்ந்த புகழ் சோழர்க்கடியேன். மெய்வடி மெய்யடியாழ்ந்தான் நரசிங்க முனையர்க்கும் அடியேன். விரிதிரை சூழ்கடல் கடல் நாகை அறிவர்க்கும் அடியேன். அடுத்தது கை தடித்த வாரி கை தடித்த வரிச வரிசலயன் கலி கம்பன் கலியான் கழச்சத்தி கழச்சத்தி வரிஞ்சயான் கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காத்தவர் கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கரை கண்ட கழலடி காப்பு இருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையால் நெடுவேலி வென்ற நிற்று நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளம் திசை இருளகற்றும் சோதி தென்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல்தம்பி முறையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகுக்கு உலகமெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்கழ சிங்க நடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்தரம் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கைக்கும் கஞ்சை மன்ன மன்னவனாம் செருத்துண செருத்துணை தன்னடியார்க்கும் அடியேன். புடல் சூழ்ந்த புவியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடித்து மணங்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்ட புலிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமரைய பாடுவோன் பரமனைய பாடுவோர் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாதன் சிவன் பாதை வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போது திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மன்னிய சீர்மறை நாடன் நின்ற ஊர் பூதல் வரிவலையான் வாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனை உலகாண்ட செங்கணார்க்கடியே திருநீலகண்டத்து பாணர்க்கும் அடியேன். என்னையா என்னவனாம் அரசனடி அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருவா திருநாவலூர்கோ அண்ணா அன்ன அன்னவானம் மாரூர் அடிமை அடிமை கேட்டு உவப்பர் ஆரூரில் ஆரூரனம்மானு காலே. திருச்சிற்றம்பலம். ஆரூர் ஆண்ட அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி.